அருமை மக்களை, கொரோனா காலத்தில் சொல்லுவார்கள் சோசியல் டிஸ்டன்ஸ் என்று, சமூக இடைவெளி என்று சொல்லுவார்கள். இந்த சமூக இடைவெளியை உடல் அளவில் நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள், உள்ளத்தளவில் சோசியல் டிஸ்டன்ஸ் என்பது கூடாது. ஆண்டவரோடும் ஐக்கியமாக இருக்க வேண்டும், பிற மனிதர்களோடும் உறவோடு வாழ வேண்டும். நேரடியாக சென்று நலன் விசாரிக்க முடியவில்லை என்றால் தொலைபேசியின் வாயிலாகவும் நாம் நலம் விசாரிக்க முடியும், ஆறுதல் கூற முடியும். எனவே சோசியல் டிஸ்டன்ஸ் உடல் அளவில் இருக்க வேண்டும், உள்ளத்தளவில் இருக்கக்கூடாது. இரண்டாவதாக மாஸ்க் அணிய வேண்டும் என்று சொல்லுவார்கள். மாஸ்க் வாயையும் மூக்கையும் பொத்துகின்ற அளவுக்கு, மூடுகின்ற அளவுக்கு அணிந்திருக்க வேண்டும். உண்மைதான், சரியா? குத்த கிருமிகள் வாயின் வழியாக அல்லது மூ நாசியின் வழியாக உள்ளே சென்று விடக்கூடாது என்பதற்காக. ஆனால் உவமையாக சொல்லுகின்றேன், நிறைய பேர் இன்னைக்கு கண்களுக்கு மாஸ்க் கட்டி இருக்கிறாங்க, காதுகளுக்கு மாஸ்க் போட்டிருக்கிறாங்க. என்ன போட வேண்டியது வாய்க்கு மூக்கும் தான். கண்களுக்கு மாஸ்க் போட்டிருக்கிறாங்க. பிறர் கஷ்டங்களை பார்த்தும் நம்முடைய கண்களை திறந்து நாம் பார்ப்பது கிடையாது. பிறருடைய கஷ்டங்களை கேட்டும் நாம் உணர்ந்து அவர்களுக்கு உதவி செய்வதற்கு முன் வருவது கிடையாது. எனவே கண்களிலும் காதுகளிலும் உள்ள மாஸ்குகளை அருமை மக்களை கழற்றிவிட்டு நாசி, அதாவது நாசியின் வழியாக அல்லது வாயின் வழியாக அந்த கிருமிகள் செல்லாதபடிக்கு வாய்க்கும் மூக்குக்கும் போட்டால் போதுமானதாக இருக்கிறது. மூன்றாவது சொல்லுவார்கள், கை கொடுக்காதே என்று. கை கொடுக்க கூடாது, உடல் அளவில் கை கொடுக்க கூடாது. ஆனால் ஒருவன் கஷ்டப்படுகிறான் என்றால் கை கொடுக்க வேண்டும். ஒருவன் விழுந்து கிடக்கிறான் என்றால் அவனுக்கு கை கொடுக்க வேண்டும். நான்காவதாக சொல்லுவார்கள், கை கழுவ வேண்டும் என்று. நாம் உடல் அளவில் தான் நம்முடைய கைகளை கழுவிக்கொள்ள வேண்டும். நம்முடைய கடமைகளை ஒரு நாளும் கை கழுவக்கூடாது. சில பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலிருந்து கை கழுவிக் கொள்ளுகிறார்கள். மூத்த அண்ணனாக இருக்கிறான் என்றால் தங்கைமார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலிருந்து கைகளை கழுவிக்கொள்ளுகிறார்கள். எனவே கை கழுவி விடக்கூடாது. ஐந்தாவதாக அருமை மக்களே, நாம் நம்முடைய வாழ்வில் அப்போ அவ்வப்பொழுது இந்த நாட்களில் சானிடைசர் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லுவார்கள். நோய் தொற்று பரவாமல் இருக்க சானிடைசர், நீங்கள் இறை வார்த்தை என்கின்ற சானிடைசரை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் பாவ தொற்று என்கின்ற நோய் பரவாமல் இருக்கும். இதை மறந்துவிடக்கூடாது. இறுதியாக அருமை மக்களே, இம்யூனிட்டி பவர் வேண்டும் என்று சொல்லுவார்கள். உடலுக்கு இம்யூனிட்டி பவர் வேண்டும் என்றால் எலுமிச்சம்பழத்தையும் சாப்பிடுங்க, இஞ்சி சாறையும் குடிங்க, எதையும் சாப்பிட்டு இம்யூனிட்டி பவரை கூட்டிக் கொள்ளுங்கள். ஆனால் உங்களுடைய உள்ளத்திற்கு, ஆன்மாவுக்கு இம்யூனிட்டி பவர் வேண்டுமென்றால் தூய ஆவியின் வல்லமையினாலும் பிரசன்னத்தினாலும் நிரப்பப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா என்று சிந்தித்து பாருங்கள். எனவே இந்த நாட்களில் நாம் கடைபிடிக்கக்கூடிய அத்தனையுமே நமக்கு பாடங்களை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. இதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோம். இயேசுவின் திரு இருதயத்தினுடைய அருளும் ஆசீரும் இரக்கமும் நம்முடைய குடும்பங்களில் என்றும் தங்கியிருந்து நம்மை காத்து வழி நடத்தட்டும். எனவே சொன்னது போல பணத்திற்காக நாம் செல்லக்கூடாது, கௌரவங்கள் என்று பார்த்து கொண்டிருக்க கூடாது. சுயநலத்தை கடந்து இறை சமூகத்திலே பிறர் நலத்தோடு வாழுகின்ற வரமேண்டி நம்மை ஒப்புக் கொடுத்து மன்றாடுவோம்.